குமரிக்கண்டம் கடலில் விழுந்த தமிழர்களின் தொன்மை நாடு. வணக்கம் நண்பர்களே, இன்று நம்மால் முழுமையாக மறந்து போன ஒரு புராண நிலம், தமிழ் நாகரிகத்தின் தூணாக இருந்த குமரிக்கண்டம் பற்றி பார்ப்போம். இது உண்மையா கற்பனையா? குமரிக்கண்டம் என்றால் என்ன? குமரிக்கண்டம் என்பது தென்னிந்தியாவின் கீழ்ப்பகுதியில் இருந்ததாக நம்பப்படும் ஒரு கண்டமாகும். இது மூன்று சங்க காலங்களுக்கும் முன்னர் தமிழர்கள் வாழ்ந்த தேசமாக கருதப்படுகிறது. சமுத்திரத்தில் மூழ்கிவிட்டதாக நம்பப்படுகிறது. தமிழர்களின் பழங்கால எழுத்துக்களும் இலக்கியங்களும் இதை ஆதரிக்கின்றன. மூழ்கிய நிலம் பற்றி குறிப்பிடப்படுகிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காவியங்களில் காணப்படும் பாகுபாடுகள். குமரிக்கண்டம் என்பது நாற்பத்து ஒன்பது நாடுகளால் ஆனதாக கூறப்படுகிறது. மூன்று சங்கங்களும் இங்கிருந்தே நடைபெற்றன என்பது நம்பிக்கை. மூன்றாம் கடல் வெள்ளத்தால் விழுந்ததா? விஞ்ஞானிகளும் புவி அமைப்பியல் ஜியாலஜி ஆராய்ச்சியாளர்களும் பல ஆதாரங்களை மேற்கோளாக சொல்கிறார்கள். பனிப்பாறை உருகியதால் கடல் நிலை உயர்ந்ததா? சுண்ணாம்பு படிகங்களில் காணப்படும் நீரழிவு தாக்கங்கள். இந்து புராணங்களில் சமுத்திர மத்தனம், கடல் வெள்ளம் போன்ற விஷயங்கள். நான்காவது விஞ்ஞான ரீதியான ஆராய்ச்சிகள். இந்தியா, இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியாவின் பழமையான நிலங்களை ஒப்பிடும் வரைபடங்கள். மூழ்கிய நகரங்களை கண்டறியும் துறைமுக ஆய்வுகள். பாக்கி நிலப்பகுதிகள் இந்தோனேசியா, மடகாஸ்கர் வரை பரவியது என சில ஆய்வுகள் சொல்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் மேற்கொள்ளப்பட்ட கடல் ஆய்வுகள். குமரிக்கண்டம் மாயன், எகிப்திய நாகரிகத்துடன் தொடர்பா? தமிழர்கள் பழங்காலத்தில் உலகம் முழுவதும் பயணம் செய்திருக்கிறார்கள் என்று நம்பிக்கை. மாயன் எழுத்து தமிழ் எழுத்தின் ஒற்றுமை. புலவர் தேவநேய பாவாணர் சொன்னது, தமிழர்கள் முதன்மையான நாகரிகம் கொண்டவர்கள். ஆறாவது சதி கோட்பாடுகள் மற்றும் சந்தேகங்கள். இதை உண்மை என நம்ப முடியாதவர்கள் பலர். ஏன் அரசு இதை பற்றி ஆராய்வதில்லை? சிலர் சொல்வது, இது ஒரு புராணக் கதை மட்டும்தான். ஆனாலும் பல ஆதாரங்களை நாம் மறந்துவிட்டோமா? இன்றைய தருணத்தில் குமரிக்கண்டம் நவீன தமிழ் மக்கள் இதை பற்றி எவ்வளவு அறிந்திருக்கிறார்கள்? தமிழ் சினிமா, நூல்கள், பாடல்களில் இதை பற்றி மேற்கொள்வது. குமரிக்கண்டம் மீதான ஆர்வத்தை எழுப்பும் யூடியூப் போன்ற மேடைகள். இதோ நண்பர்களே, இதுதான் தமிழர்களின் மறைந்த பூமி குமரிக்கண்டம் பற்றிய முழு விளக்கம். இது உண்மை என்றே நம்ப விருப்பமா அல்லது கற்பனை? கீழே கமெண்டில் உங்கள் கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.